Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். அவன் எங்க தடை விடுறான், அவன் ஏங்க தடை விடுறான், அவளுக்கு ஒரு கையில் அடிப்பட்டா இன்னொரு கை இருக்குல்ல, அவள் தடவ மாட்டாளா, இவன் ஏன் வந்து தடவுறான் அப்படின்னு நம்ம பவித்ரா காண்டா இருக்கிறாங்க. நம்ம தர்ஷிகா அண்ட் அந்த பிளே பாய் பேர் என்னது, விஷால் அவர் மேலே. ஸோ அது என்ன சம்பவம் அப்படின்றதையும் தேர்ட் ப்ரோமோ, ஏன்னா வேறு வழி இல்லை, காலையிலேருந்து மழை பெஞ்சிட்டு இருக்கனால டாஸ்கே நடக்க மாட்டேங்குது. ஸோ என்ன சம்பவங்கள் சோஃபார் நடந்திருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஓகே, செகண்ட் ப்ரோமோவில் பார்த்தோம் நம்மளோட ஆனந்தி அண்ட் பவித்ரா பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து நம்மளோட தர்ஷிகா ரொம்ப பிஸி ஆகிட்டாங்க. லைக் அவங்க இன்றைக்கி கூட பார்க்கும்போது சும்மா பெட்ரூமில் படுத்திருந்தாலும் கொஞ்சம் நேரம் படுத்திருந்தாங்க. ஆக்சுவலி அவங்களுக்கு கம்பெனி கொடுக்கறதுக்காக மஞ்சரியும் கூட வந்து படுத்திருந்தாலும் எனக்கு ரொம்ப போரிங்காக இருக்குது, அப்படியே படுத்துகிட்டே இருந்தால் நான் சோம்பேறி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு உடனே விஷால் கிட்ட ஓடிட்டாங்க. ஸோ அப்படியே அவங்களுக்கு கிடைக்கிற கேப்லலாம் போய் விஷால் கூட ஜாலியாக குஜாலாக இருக்கிறதா அவங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது போல இருக்குது. ஸோ அவங்க அங்கே போய் போய் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது பவிக்கு வந்து கொஞ்சம் லிட்ரலி வந்து நம்ம தனியாயிட்டோம் அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்குது, அதுக்கு இவன் தான் காரணம்ன்ற ஒரு வருத்தம் இருக்குது. அண்ட் அவன் வர்த்தே இல்லை, நீ இந்த அளவுக்கு என் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிவிட்டு அவன் கூட போகிற அளவுக்குலாம் அவன் வர்த்து இல்லைன்றது பவித்ரா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எந்த நேரம் பவித்ரா போகும்போதும் அங்கே விஷால் கூட தான் இருக்கிறாங்க. இவங்க ஒன்று இவங்க விஷாலை தேடி வந்துடுறாங்க, இல்லை விஷால் அவனை தேடி வந்துடுறாங்க. இப்போ நேற்று வந்து அவங்க அந்த சட்னி அரைச்சாங்க, பச்சை மிளகா சட்னி அரைச்சி கை பயங்கரமாக எரியுது அப்படின்னாங்க. அருண் அண்ட் தர்ஷிகா ரெண்டு பேருக்குமே அந்த கை எரிச்சல் இருக்குது அப்படின்னாங்க. அருணுக்கு விஷால் மருந்து போட்டு விட்டாரான்னு தெரியல, பட் தர்ஷிகாவுக்கு வந்து மருந்து போட்டு விட்டுட்டு இருந்தார். ஸோ ஒரே நம்ம வெக்கத்தோடையே தர்ஷிகா அப்படியே ஐயோ பெருமாளே நான் என்ன பண்ணுவேன், என்னால் தாங்க முடியலே சந்தோஷம் அப்படின்ற ரேஞ்சில் அவர் கைக்கு மருந்து போடும்போது இவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. பட் அது பவித்ராக்கு செம்ம காண்டா இருக்குது. ஏமா உனக்கு ஒரு கையில் தானமா எரியுது, இன்னொரு கையில் நீயே போட வேண்டியதானே, எதுக்கு அவன் தான் வந்து போடணுமா, இல்லைன்னா உன் கூடவே சுற்றுற செவ்வாழை அப்படின்ற ரேஞ்சுக்கு நான் கூட இருக்கேனே, நான்லாம் போட்டு விட்டா ஆகாதா, அவன் போட்டு விட்டாதான் உனக்கு கரெக்டாக இருக்குமா, இதெல்லாம் என்ன இது, எனக்கெல்லாம் கம்ஃபர்டபுளாக இல்லை, என்னால் வந்து உன் கூட அப்ரோச் பண்ண முடியல, நான் உன் கூடவே எப்படி க்ளோஸாக இருந்த திக் அண்ட் தின் ஃப்ரெண்ட்ஸாக இருந்த நம்மளை பிரிச்சுட்டானே அப்படின்னு மாதிரி தோணுது. பவித்ரா நார்மலாகவே எப்படி அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணி அதுக்குள்ளே நீட்டாக ட்ராவல் ஆகிற ஒரு பர்சன். ஸோ அது ஒரு பையனும் பொண்ணும் யாராக இருந்தாலும் அவங்களுக்குள்ளே ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணிக்கணும், அதை நீங்களும் க்ராஸ் பண்ணக்கூடாது, மற்றவங்களும் க்ராஸ் பண்ண விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். அதில் எனக்கு பவித்ரா ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு டெக்கோரம் அவங்க ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. ஸோ பேச வேண்டிய இடங்களில் பேசுவாங்க, அண்ணன் ஃப்ரெண்டு எல்லாமே இருந்தாலும் அது கரெக்டாக எடுத்துகிட்டு போவாங்களே தவிர அதை விட்டு ஓவர் டூ பண்ண மாட்டாங்க. பட் ஒரு சிலர்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸுன்ற பேரில் டே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதோ பார்க் பீச்சில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கீங்களே, பார்க்க சகிக்காத ரேஞ்சுக்கு அவங்களாம் இருக்காங்க. பட் எனக்கு பவித்ரா அந்த விஷயத்தில் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டீசெண்டாக ஒரு ஃபேமிலி பார்க்குறதுக்கு பர்சனாக, நல்ல ஒரு பர்சனாக பவித்ரா என் கணக்கு தெரியுறாங்க. அண்ட் அவங்களுக்கு பசங்களவே பெருசாக பிடிக்காது. அதுலேயும் எப்போ பாரு தர்ஷிகா கூட வந்து விஷால் இருக்கிறத அவங்க பல இடங்களில் சொல்லி பார்த்துட்டாங்க. இப்போ இந்த ட்ரூத் ஆர் டேர் அந்த கேம்லாம் விளையாடும் போது கூட சொன்னாங்க, எப்போ பாரு தர்ஷிகா பிஸியாக வந்து விஷால் கூட இருக்கிறது எனக்கு பிடிக்கல அப்படின்றத ஃப்ரெண்ட்லியாக சொல்லி பார்த்துட்டாங்க. இன்னைக்கு கோபமாகவும் பேசிகிட்டு இருக்காங்க. பட் இது என்னைக்கு ஒரு நாள் பர்ஸ்ட் அவுட் ஆகி சண்டையாக மாறுன்ற பயம் பவித்ராக்கும் இருக்குன்றது செகண்ட் ப்ரோமோவில் பார்த்தோம். தேர்ட் ப்ரோமோவில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டேட்மெண்ட்ஸ், ஒருத்தர் வந்து ரெண்டு ஸ்டேட்மெண்ட் படித்து அதுக்கு இவன் தான் அப்படின்ற மாதிரி நபரை சொல்லணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட சௌந்தர்யா வராங்க. அதாவது நம்பி சொல்ல முடியாது, இவங்க கிட்ட ஒரு விஷயத்தை நம்பி சொல்ல முடியாது, அப்படின்றத வந்துட்டு அவங்க சாச்சனாவை சூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா சாச்சனா கிட்ட நம்ம எந்த ஒரு சீக்ரெட் சொன்னாலும் அவள் இங்கேருந்து போய் பாய்ஸ் கேங் கிட்ட சொல்லுவா, பாய்ஸ் கேங்லேருந்து கேர்ள்ஸ் கேங் கிட்ட சொல்லுவா. ஸோ அவள் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்றாங்க. அது பரவலாகவே இப்போ அந்த வீட்டுக்குள்ளே பேசப்படுற ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அவங்க எப்போதுமே வந்துட்டு ரெண்டு சைடுமே இருக்காங்க, பாய்ஸ் சைட்லையும் இருக்காங்க, கேர்ள்ஸ் சைட்லையும் இருக்காங்க. அதனால் வந்து யாருமே இவங்களை நம்பி எதையும் சொல்ல மாட்றாங்க. அதை ரீசெண்டாக சாச்சனா கூட ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க, ஏன்னா எந்த கேங்லேயுமே சேர்க்க மாட்றாங்க. பட் நான் சின்ன வயசுலேருந்தே அப்படி தான், எந்த கேங்லேயும் இருக்க மாட்டேன், எல்லாத்துலேயும் நான் இருப்பேன் அப்படின்வாங்க. ஸோ யாரோட நம்பிக்கையும் பெருசாக அவங்க சம்பாதிக்கல முத்துக்குமரனை தவிர. மற்றபடி எல்லாருக்குமே வீட்டில் சாச்சனா மேலே இப்போ ஒரு வெறுப்பு வந்துருச்சுன்றது நம்மளால் பார்க்க முடியுது. அண்ட் அடுத்ததாக வந்து சாச்சனா ஒன்று படிக்கிறாங்க, என்னென்னா இந்த பேர் க்யூட் அப்படின்றத. ஸோ உடனே கேமராமேன் நம்மளோட தர்ஷிகா அண்ட் விஷாலை அழகாக தனியாக ஃபோக்கஸ் பண்ணி அப்படியே துண்டாக காட்டுறாராம். டேய் என்னடா பண்ணிட்டுருக்கீங்க, இதுக்கு பேர் என்ன வேலை தெரியுமாடா, இவ்வளோ பெரிய நேஷ்னல் மீடியான்றீங்க, ஆனால் இவ்வளோ ஒரு கீழ்த்தரமாக இறங்கி ஒரு மாமா வேலையை பார்க்குறாங்களே, அவனுங்களே கிரிஞ்சாக ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, காரி காரி மக்கள் அவங்கள துப்பிட்டு இருக்கானுங்க, நீங்கள் அதை இன்னும் ஏற்றி விடுற மாதிரி இதை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அதுக்கு ஒரு கட் கொடுத்து ஒரு ப்ரோமோவில் போடுறீங்க. நேற்றுலேருந்து நீங்கள் விஷாலை எவ்வளோ ப்ரொமோட் பண்ணுறீங்க, நேற்று 2 ப்ரோமோ விஷாலுக்காக வந்தது, அண்ட் இன்றைக்கும் வந்து 2 ப்ரோமோ விஷாலுக்காக வந்தது. என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, கிரிஞ்ச் கப்பலை விடாமல் நீங்கள் தான் வளர்த்து விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு தோணுது. அப்போ இவங்க 2 பேருக்கும் லவ்வர்ஸ்ன்ற கேரக்டர் கொடு, 2 பேரும் குக்கா கிச்சனில் தூக்கி போடு அப்படின்ற மாதிரி எல்லா வேலையும் பார்ப்பானுங்க. ஆனால் சாச்சனா சொன்ன க்யூட் பேர் யார் அப்படின்னா அருண் அண்ட் ஆனந்தி. அதாவது இந்த ராஜா ராணி டாஸ்கில் அவங்க 2 பேரும் ஒரு கப்பல் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க, அல்லி அப்படின்னு நம்ம ஆனந்தி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை தான் சாச்சனா சொன்னாங்க. அந்த டைம் அவங்கள பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்தது அந்த பேர் பார்க்கறதுக்கு. ஸோ க்யூட் பேரை நான் அவங்கள தான் நினைக்கிறேன்னு நம்ம சாச்சனாவோட ரிப்ளை இருந்தது. ஆனால் ப்ரோமோ கட்டில் தூக்கி என்னமோ இவங்க 2 பேர்த்த நம்மளோட விஷால் அண்ட் தர்ஷிகாவை போட்டு அந்த ஒரு லவ் இல்லை, அது ஒரு கிரிஞ்சான ஒரு கண்டென்ட், அதை வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க சேனல் சைடில். அண்ட் அடுத்த கொஷின் வந்துட்டு பாய்சனை பாயாசம் மாதிரி கொடுக்குறா அப்படின்றத ராணவ் படிக்கிறார். அண்ட் ராணவ் யாரை சொல்கிறார் அப்படின்னா சௌந்தர்யாவை. ஏன்னா சௌந்தர்யாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஸ்வீட்டான பர்சன் மாதிரி, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட்டான பர்சன் அப்படின்ற மாதிரி இருக்குது. தெரிஞ்சு ரயானுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவனுக்கு நீ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அவனுக்கு கூட ஒரு பாண்டிங் கொடுக்குற மாதிரியே அவன் கேமை அப்படியே ஸ்பாயில் பண்ணிட்டேன். ஸோ ஒரு பாய்சனை பாயாசம் மாதிரி அவனை கொடுத்து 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 அவனோட இண்டிவிஜுவல் கேமை மறந்து அப்படியே அவன் சௌந்தர்யா ஜாக்லின்காகவே விளையாட ஆரம்பித்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பாய்சனை பாயாசமாக கொடுக்குறன்றதுல சௌந்தர்யா கரெக்டாக இருப்பாங்க. அண்ட் அடுத்ததான் இவன் ஃபுல்லாக நடிப்புப்பா அப்படின்னு நம்மளோட மஞ்சரி யாரை சொல்கிறாங்கன்னா சிவாவை. ஏன்னா சிவா ப்ரோ பண்ணுறது எல்லாமே வந்துட்டு ஏன் பண்ணுறாரு, ஒரு மாதிரி எல்லாத்துலேயும் ஓவர் ஆக்டிங்காக இருக்கேன்ற மாதிரி கரெக்டாக சொல்லிட்டாங்க. அண்டு நிறைய பேர் அவரை பற்றி சொல்லுவாங்க, நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து அவன் சரியான காஜி அவன் அப்படின்னு. பட் இப்போ நடக்கிற விஷயங்கள் நிறைய நான் அதுக்கப்புறம் நோட்டீஸ் பண்ணி பார்க்குறேன். அவன் ஃபுல் அண்ட் ஃபுல் பொண்ணுங்க கிட்ட தான் அவன் போய் சப்போர்ட் கேட்குறான். இப்போ நேற்று வந்து கிச்சனில் வந்து நம்மளோட சிவகுமார் அண்ட் தர்ஷிகா இருக்கிறாங்க. ஸோ தர்ஷிகா கிட்ட சொல்கிறான், நான் வந்து நாமினேஷனில் இருக்கேன், எனக்கு உன்னோட எனர்ஜி கொடுப்பா அப்படின்னு. என்ன எனர்ஜி அப்படின்னா அவங்கள ஹக் பண்ணணுமா. ஸோ இவர் போய் அவங்கள ஹக் பண்ணிவிட்டு எனக்கு அந்த எனர்ஜி பூஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணுறான்.
அதே மாதிரி பவித்ரா அன்னைக்கு கேப்டன்சி டாஸ்கில் தோத்துட்டாங்க. போய் போய் அவங்கள கட்டி பிடிக்கிற அந்த பொண்ணே அழுதுகிட்டு எமோஷ்னலாக பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அந்த பொண்ணை விடாமல் கன்சோல் பண்ணுறதுன்ற பேரில் ஹக் பண்ணிக்கிட்டே இருக்க அந்த பொண்ணு போடா வேணான்ற மாதிரி அது கொஞ்ச நேரம் போய் அழுதுட்டு போயிடுச்சு. அண்ட் இன்றைக்கி காலையில் சௌந்தர்யாவை டால் டாஸ்கில் சௌந்தர்யா அவங்களோட டால் போயிடுச்சு இல்லையா, அதை நினச்சி அதை அப்படியே பேச ஆரம்பிச்சு அதை நினச்சி அவங்க ஃபீல் பண்ணதும் இவன் போய் போய் அவங்க கையை பிடிக்கிறதும் ஹக் பண்ண ட்ரை பண்ணுறதுன்ற மாதிரி டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்கு வந்த, என்ன வேலைடா பண்ணுறன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன் பசங்க கிட்டலாம் எப்போதுமே ஆறுதல் கேட்கவே மாட்டாரா? பசங்களெல்லாம் பெருசாக கன்சோல் பண்ண மாட்டாரு, எனர்ஜி வேணும்னு கேட்க மாட்டாரு. பட் பொண்ணுங்க கிட்ட தான் போய் இதெல்லாம் கேட்குறாரு. ஸோ சிவகுமார் ரொம்ப தப்பாக இருக்குன்ற மாதிரி தான் தோணுது. அண்ட் அடுத்ததாக நீ எட்ட போ அப்படின்றது வந்துட்டு நம்மளோட அன்ஷிதா ஜாக்லினுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அன்ஷிதா நேற்று நடந்த அந்த டால் டாஸ்க்லேருந்து ரொம்ப ரொம்ப கோவமாக இருக்காங்க ஜாக்லின் மேலே. ஜாக்லின் ரொம்ப கிளவராக இருக்கா, அவள் கேமுக்காக அவள் யாரை வேணாலும் அடித்து காலி பண்ணிடுவா அப்படின்ற மாதிரி. இப்போ நீங்கள் மட்டும் என்ன அன்ஷிதா பண்ணுறீங்க? உங்களுக்கு மஞ்சரி உள்ளே போகக்கூடாதுன்றதுக்காக நேற்று நீங்கள் அவ்வளோ போராடினீங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க அவங்க கேமுக்காக போராடுறாங்க. உங்கள் கேமை நீ ஆடுறீங்க, உங்கள் கேமுன்றதை தாண்டி நீங்கள் மஞ்சரி உள்ளே போகக்கூடாதுன்னு ஒரு கேம் ஆடுற மாதிரி அவங்க அவங்க கேமுக்காக நிற்கிறாங்க. நம்ம வந்து மஞ்சரிக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டோம், மஞ்சரி நீ என் டாலை கொண்டு போய் வச்சிட்டோன்னா நான் உனக்காக நிற்பேன்னு சொன்னேன், அதுக்காக நான் நிற்கிறேன். அது டெஃபினட்டாக அவங்களுக்கு தெரியும். இப்போது நேற்று ஒரு கேம் முதல் இனிஷியலாக எடுத்ததுமே தப்பாக விளையாண்டது ஜாக்லின் அண்ட் ரயான் தான். அந்த பொம்மையை வந்து ரஞ்சித் கிட்ட கொடுத்து மாற்றினது ரொம்ப பெரிய தப்பு. ஸோ அந்த ஒரு கேஸ்லேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம அடுத்தது ஒரு நல்ல சம்பவம் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே நைட்டு ஃபுல்லாக 3 மணி வரைக்கும் அந்த பொண்ணு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஜாக்லின் அங்கே வெளியே உட்காந்துருந்தாங்க தன்னோட வார்த்தையை காப்பாற்றுறதுக்காக. உங்கள் கேமை நீங்கள் விளையாண்டா அவங்க கேமை அவங்க விளையாடுவாங்க, அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கூட இல்லாமல் கிடைக்கிற கேப்லலாம் வந்து ஜாக்லின் அன்ஷிதா காயப்படுத்திட்டு இருக்காங்க. That's not fair அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மழை வந்ததுனால இன்னும் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகலை. பார்ப்போம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, என்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.